சோனி, நானும் மலரும் தோட்டத்துக்கு போறோம். நீங்க வரீங்களா என்ன? வீட்ல எதுக்கு தனியா இருக்கிறீங்க? வாங்க போலாம். அங்க வந்தாலும் ஏதாவது வேலை கீழ ஏதாவது செய்வீங்களா கொஞ்சம்? ஆ வரேம்மா. ஆனா நாங்க வேலை செய்யறோமோ இல்லையோ, அங்க வந்து பம்பு செட்ல குளிக்கலாம்னு தோணுது. ரொம்ப வேக்காடா இருக்குதுமா. அதனால நாங்க தோட்டத்துக்கு வரோம். அப்படியே தென்னை மரத்துக்காச்சும் தண்ணி விட்டுட்டு நாங்க பாட்டுக்கு அப்படியே கொஞ்சம் ஜில்லுன்னு உட்காந்துக்குவோம். அதுக்காக வேண்டியாச்சும் வரேன் நான். சரி அப்ப வாடி. எங்க அவங்க பெரியவ மாயா? அவ அதுக்குள்ள வீட்டுல குளிக்கிறதுக்கு போயிட்டாமா. அவ குளிச்சிட்டு வந்தது அவளை கூட்டிட்டு நாங்க பின்னாடி வந்துட்டு இருக்கிறோம். நீங்க வேணா முன்னாடி போங்க. சரிடி, நான் சாப்பாடாவே போட்டு வைக்கல, நான் மட்டும் தான் போறேன்னு நினைச்சேன். அதே இப்ப நீங்க வரேன்னு சொல்றீங்கல்ல, நான் அங்க போய் எல்லாம் எதுவும் செஞ்சுட்டு இருக்க முடியாது உங்களுக்கு ஆக்கிட்டு. வீட்டுல சாப்பாடெல்லாம் செஞ்சு வச்சிருக்கிறேன்ல, அதுல ஏதோ ஒரு போசியில போட்டு எடுத்துட்டு வாங்க. அப்புறம் வேணா அப்புறம் குளிக்கணும்னா குளிச்சுட்டு சாப்பிடுவீங்களா? ஆ சரிம்மா, கொண்டு வரேம்மா. அப்பாக்கு சேர்த்து கொண்டு வரதா? இல்ல இல்ல, உங்க அப்பா எங்க வெளியே போகணும்னு சொன்னாரே, அதனால இன்னைக்கு மத்தியான சாப்பாடெல்லாம் வேண்டாம்னு சொல்லிட்டு போயிட்டாரு. அதனாலதான் சரி தோட்டத்துல யாரும் இல்ல அப்படின்னு சொல்லி தான் நானே போயிட்டு இருக்கிறேன். சரியா? நான் உங்களுக்கு அளவா மட்டும் போட்டு எடுத்துட்டு வாங்க. ஆ சரிம்மா. சரி நீங்க முன்னாடி போயிட்டு இருங்க, நான் மாயா வந்தது சாப்பாடு போட்டு பின்னாடி எடுத்துட்டு வரேன். அம்மா நானும் சோனி கூட வரேம்மா. சரி சரி பார்த்து வாங்க, பார்த்து பத்திரமா வாங்க சரியா? சுத்திட்டே வாங்க, குறுக்கால சீக்கிரம் போயிடலாம் நினைச்சிட்டு இந்த குறுக்கு வழியில வந்துடாதீங்க. ஆ சரிம்மா. சரி வாங்கக்கா, நம்ம போலாம். ஏ பார்த்து சூதனமா வாங்கடி. ஆ சரிம்மா, நம்ம தோட்டத்துக்கு தானம்மா, எங்களுக்கு என்ன வழி தெரியாதா என்ன? அதெல்லாம் நாங்க பார்த்து பத்திரமா வருவோம். நீங்க போங்க, நாங்க பின்னாடியே வந்துடுறோம். சரி வா பூமாரி, இந்த மாயா குளிச்சுட்டானா அவளே கூட்டிட்டு போலாம் வா. அதுக்குள்ள சாப்பாடெல்லாம் போட்டு வைக்கலாம் டிஃபன்ல. ஆ சரி சோனி. ஏ என்னடி பண்ணிட்டு இருக்கிற? ஏன் சோனி பார்த்தா தெரியலையா? நேத்து அப்பா கேக் வாங்கிட்டு வந்தாருல்ல, அதை தான் எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்கிற. ஏண்டி என்னோட கேக்கெல்லாம் இருக்குதா இல்ல அதுல எல்லாத்தையும் நீயே சாப்பிட்டுட்டியா? ஏ உன்னோட தானே வச்சிருக்கிறேன்டி, இது அப்பா எனக்கு வாங்கிட்டு வந்து கொடுத்தது தான் நான் சாப்பிட்டேன். இந்த பூமாரி நீ கொஞ்சம் சாப்பிடு. இல்ல மாயா, எனக்கு வேண்டாம், நம்ம இப்பதான் நல்லா மாம்பழமெல்லாம் சாப்பிட்டோம், எனக்கு அதே ஒரு மாதிரியா இருக்குது. அதுவும் இனிப்பு கேக் இனிப்பா சாப்பிட்டா ஒரு மாதிரியா இருக்கும். எனக்கு வேண்டாம் மாயா, நீயே சாப்பிடு. ஆமா பூமாரி அப்படிதான் இருக்கும். சரி நான் இப்ப குளிச்சிட்டு வந்தேனா, சரி அதான் ஏதாவது சாப்பிடணும் போல இருந்ததா, சரி பார்த்தேன் சாப்பாடு சாப்பிடலான்னு இன்னும் டைம் இருக்குது, பசிக்கல. சரி அதனாலதான் கேக் இருந்ததா, அதனாலதான் எடுத்து கொஞ்சம் சாப்பிட்டுட்டு இருந்தேன். ஏன் சோனி அம்மா எங்கடி? ஏன் அம்மா தோட்டத்துக்கு போயிட்டாங்கடி, நம்மளும் வர சொல்லி இருக்கிறாங்க. வா சாப்பாடு ஏதோ போட்டுட்டு நாமளும் தோட்டத்துக்கு போகணும், அதுதான் உன்னை சொல்றதுக்கு தான் வந்தேன். சரி சீக்கிரம் கிளம்பு போலாம். ஏ என்ன சோனி இப்ப வந்து திடீர்னு சொல்ற? அம்மா ஒண்ணுமே சொல்லவே இல்லையே. நான் வேற இப்பதான் குளிச்சிட்டு ரெடி ஆயிட்டு வந்தேன், அதுக்குள்ள தோட்டத்துக்கு வான்னு கூப்பிடுறீங்க. ஆமா பெரிய மகாராணிக்கு எல்லாம் முன்னாடியே சொல்லுவாங்க. அம்மாவே இப்பதான் திடீர்னு தான் கிளம்புனாங்க, நம்மள வர சொன்னாங்க. வாடி அங்க போய் வேணா பம்பு செட்ல மறுபடியும் இன்னொரு வாட்டி குளிச்சுக்குவியாமா. சரி வா கிளம்பு வா. ஆமா சாப்பாடெல்லாம் கொஞ்சம் போசியில போட்டு குடுடி, நல்லா கூடையெல்லாம் எடுத்துட்டு வரேன், அதுல வச்சுக்கலாம். ஆ சரி வா, நான் வரலன்னு சொன்னா நீ விடவா போறீங்க என்னைய? ஆமா சோனி, நடந்தா போறோமா இல்லாட்டி வண்டியில போலாமா? வண்டியா? வண்டி எங்க இருக்குது? அந்த வண்டி தான் அப்பா எடுத்துட்டு போயிட்டாரே. ஏ பூமாரி, சுரேஷ் ஒரு வண்டி வச்சிருந்தான், அதுல இருந்து எடுத்துட்டு வா பூமாரி. நம்ம மூணு பேரும் அந்த வண்டியில போய்க்கலாம். அவ்வளவு தொலைவா நடந்து போறதுக்கு காலெல்லாம் வலிக்கும். ஏய் இல்ல மையா, அவனும் காலையிலே தோட்டத்துக்கு போயிட்டான், வண்டி எடுத்துட்டு போயிருக்கான். காலையிலே சாப்பாடெல்லாம் போட்டுட்டு எங்க அப்பா நேத்து அவனை சீக்கிரமா வர சொல்லியிருந்தாரு, அதனால நீ காலையிலேயே நேரத்திலேயே போயிட்டாண்டி. ஓ அப்படியா? சரி சரி வாங்க, அப்ப நடந்து போலாம். நடந்து போறதுக்கே நான் அவ்வளவு நேரம் ஆகும். சரி வா வா, சீக்கிரம் அந்த கேக்கை வா, முழுங்கிட்டு வா. அதை கையிலே வச்சுட்டு இருப்பா அப்படியே. ஆ சரி சோனி, சரி நட வா போலாம். என் சோனி, வீடு பூட்டுறதுக்கு சாவி எல்லாம் எங்கடி இருக்குது? பாத்து எடுத்து வைடி, நான் அதுக்குள்ள சாப்பாடு எடுத்து வச்சுட்டு வரேன். ஆ சரிடி சரிடி, எடுத்து வச்சிருக்கிறேன், நீ முதல்ல சீக்கிரம் வா.
என்ன இந்த நிலாவை இன்னும் காணோம்? மாம்பழத்தை கொண்டு போய் வீட்டில் வச்சுட்டு வரேன்ட்டு போனா.
ஏ சின்ன புள்ள, என்னடி அதுக்குள்ள வந்துட்டியா? மாம்பழத்தை எல்லாம் கொண்டு போய் வீட்டுல வச்சுட்டு வந்துட்டியா?
ஆ நான் நல்லா வச்சுட்டு வந்துட்டேன்டி. நீயே இவ்வளோ நேரம் கழிச்சு வர்ற? எவ்வளோ நேரம் நான் இங்கே நின்றுட்டு இருக்கிறது?
ஏ அதால பத்திரமா எடுத்து வச்சுட்டு வர வேண்டாமாடி, அதனால தான் கொஞ்சம் நேரமாயி போச்சு. அம்மா உங்க அத்தையெல்லாம் ஒன்றும் சொல்லலையா மாம்பழத்தை நிறைய கொண்டு போனதுக்கு?
அவங்க வீட்லயே காணோம். அவங்க நான் மாம்பழம் கொண்டு போனதுவே பார்க்கல. அவங்க பக்கத்து வீட்டில் போய் சுபாத்தா பாட்டி கூட போய் பேசிட்டு இருந்தாங்களா, அந்த கேப்பில் நான் வச்சுட்டு நைஸாக ஓடி வந்துட்டேன்.
சரி வா, நீ எங்க போறது?
எங்கே போகிறதுன்னா வா, சீதாக்கா வீட்டுக்கு தான் போகணும். வேற எங்கே போக முடியும்? அட என்னடி நிலா, இவங்க எல்லாரும் இப்படி வந்துட்டு இருக்கிறாங்க, எங்கே போயிட்டு இருக்கிறாங்கன்னு தெரியல.
ஆ இரு சின்ன புள்ள, நான் கேட்கறேன். என்ன மாயா, பூமாரி, சோனி எல்லாரும் எங்க போயிட்டு இருக்கிறீங்க? அக்கா நாங்களாம் தோட்டத்துக்கு போயிட்டு இருக்கிறோம்க்கா. தோட்டத்துக்கா? நீங்க எல்லாருமா? அம்மா சீதாக்கா மலரக்காலாம் இங்க அவங்க வரலையா? அக்கா அவங்க முன்னாடியே போயிட்டாங்கக்கா, அப்பவே. நாங்க தான் இப்ப போயிட்டு இருக்கிறோம். ஓ அப்படியா? நாங்களும் உங்க வீட்டுக்கு தான் வரக்கு இருந்தோம். சரி அப்ப நீங்க எல்லாரும் தோட்டத்துக்கு போறோம்னா அப்புறம் நாங்க என்ன பண்றது? நாங்களும் பேசாம உங்க கூட தோட்டத்துக்கே வரோம்.
என்ன மையா, சாப்பாடெல்லாம் எடுத்துட்டு போறீங்களா? கூடையெல்லாம் எடுத்துட்டு போறீங்க?
ஆமாக்கா, அம்மா வரும்போது கொஞ்சம் சாப்பாடு போட்டு எடுத்துட்டு வர சொன்னாங்களாமா சோனி கிட்ட, அதான்க்கா கொஞ்சம் எடுத்துட்டு போறோம்.
ஓ அப்படியா, சரி சரி.
இல்லக்கா சின்ன புள்ளக்கா, சரி வரதுன்னா வாங்கக்கா, சீக்கிரமா போலாம். எங்க அம்மா அப்பளவே போயிட்டாங்கக்கா, என்னடா இன்னும் காணோம்னு நினைச்சிட்டு இருப்பாங்க. சரி சீக்கிரமா வாங்க போலாம். ஆ சரி வா சோனி போலாம். நிலாக்கா என்னக்கா இந்த வழியா போறோம்? வாங்கக்கா, நேராவே மெயின் ரோடு வழியாவே போலாம். எங்க அம்மா வேற மெயின் ரோடு வழியாவே வான்னு சொல்லிட்டு போறாங்கக்கா, குறுக்கா வழியெல்லாம் வராதுன்னு சொல்லிட்டு போயிருக்காங்கக்கா. வாங்க இப்படியே நேரா போலாம்.
ஏ ஆமா நிலா, நம்ம ரெண்டு பேர் மட்டும்தான் தெரியாதுடி, இந்த பிள்ளைங்கெல்லாம் வேற வர்றாங்க. நம்ம பேசாம நேராவே போலாம்டி.
ஏ அதெல்லாம் ஒண்ணும் பயப்படாதீங்க பிள்ளைங்களா, அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல. உங்க அம்மா சும்மா ஏதோ பழைய கதையெல்லாம் பேசிட்டு இருப்பாங்க, அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. நானும் சின்ன பிள்ளை எத்தனை வாட்டி இந்த வழியில போயிருக்கிறோம். நீங்க என்ன இப்படி பயப்படுறீங்க? வாங்க, அதெல்லாம் நான் கூட்டிட்டு போறேன், தைரியமா வாங்க. அக்கா வேண்டாக்கா, இருந்தாலும் எங்க அம்மாக்கு தெரிஞ்சா ரொம்ப திட்டுவாங்கக்கா. பேசாம நம்ம நேர் வழியிலே போலாக்கா, கொஞ்சம் நேரமானாலும் பரவாயில்லக்கா. அட என்ன இந்த காலத்து பிள்ளைங்க இப்படி பயந்துட்டு இருக்கிறீங்க எல்லாத்துக்கும்? தைரியமா இருக்கும் என்ன மாதிரி. வாங்க, அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை, நான் தான் கூட வரல, நான் பாத்துக்கிறேன் வாங்க. என்ன தாண்டி தான் எதா இருந்தாலும் உங்ககிட்ட வரும், பயப்படாம வாங்க. இதுல போனா பத்தே நிமிஷத்துல போயிடலாம். நம்ம நேரா சுத்தி போறதுக்கு இன்னும் ஒரு மணி நேரம் ஆகும். ஏய் என்ன சோனி, இந்த அக்கா வேற இந்த வழியில போலாங்கிறாங்க, எனக்கே பயமா இருக்குது சோனி. வேண்டான்னு சொன்னாலும் கேட்கவே மாட்டேங்கிறாங்க, என்னடி பண்றது இப்போ? சரி விடுமையா, அந்த அக்கா தான் வர்றாங்கல்ல, பாத்துக்கலாம் வா. அப்புறம் வேற என்ன பண்றது? அந்த அக்கா தான் இந்த வழியில போலான்னு சொல்றாங்களே, நாமளும் இது வரைக்கும் அந்த பக்கம் போனதே இல்ல, அப்படி என்னதான் இருக்குதுன்னு போய் பார்க்கலாம் வா. ஏய் என்ன சோனி, நீ அந்த அக்கா கூட சேர்ந்து பேசிட்டு இருக்கிற? வேண்டாடி.
ஆமா சோனி, எனக்கு கொஞ்சம் பயமா தாண்டி இருக்குது. எங்க அம்மா ஏற்கனவே அந்த பக்கமெல்லாம் போக கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. மத்தியான நேரம் தான் ஆக போகுதுடி. வேண்டாடி, சொன்னா கேளு. அந்த அக்காக்கு சொல்லி புரிய வை. நாங்க சொன்னாலே கேட்க மாட்டாங்க, நீ சொன்னா கேட்பாங்க சோனி.
ஏ நிலா, அந்த பிள்ளைங்கள பயப்படுறாங்கடி, வேண்டாடி, நம்ம நேராவே போலாவா.
அட உடு சின்ன புள்ள, என்ன பயம்? சும்மா கடங்க, எதுக்கு எடுத்தாலும் பயம். அந்த காலத்துல எதை ஏதோ உளறி வைப்பாங்க, அதுக்கெல்லாம் கண்டு பயந்துக்கோங்க. ஏ பேசாம வாங்க பிள்ளைங்கள, இந்த பக்கம் அதான் நான் வரல. சோனி உங்களை கூட்டிட்டு வா. சோனி, நீ ஒருத்தி தான் என்ன மாதிரி கொஞ்சம் தைரியசாலியா இருக்கிற. அக்கா, நானும் வர சொன்னக்கா, ஆனாலும் இவங்க ரெண்டு பேரும் பயந்துக்கிறாங்கக்கா. பேசாம நேராவே போலாம் வாங்க. என்ன சோனி, நீ அவங்க கூட சேர்ந்து இப்படி பேசிட்டு இருக்கிற? வாங்கன்னு சொல்றல, வாங்க சின்ன புள்ள, வா போலாம். பூமாரி மாயா அதெல்லாம் ஒரு பயம் இல்ல, நான் தான் வரல, வாங்க. ஆ பாருங்க, என்ன பயம் மத்தியான நேரத்துல வரக்கு உங்களுக்கு? என்னமோ நைட் நேரத்துல கூட்டிட்டு வர மாதிரி இப்படி பயந்துக்கிறீங்க. இதுல போனா வாருங்க, சீக்கிரமா போயிடலாம், கால் மணி நேரம் கூட ஆகாது. ஏ சோனி, இந்த பக்கம் தான் யாருமே வர மாட்டாங்கல்ல. ஆனா ஏதோ ஒரு சத்தம் கேட்கற மாதிரியே இருக்குது, உனக்கு கேக்குதா? ஏ எனக்கெல்லாம் ஒண்ணும் கேட்கல மாயா.
ஏ என்னமோ சத்தம் வித்தியாசமா கேட்டுச்சே, உனக்கு கேட்டுச்சா?
சின்ன புள்ள அக்கா, அப்பவே நான் சொன்னேன்லக்கா இந்த வழியெல்லாம் வேண்டான்னு, நீங்க கேட்கவே இல்ல. பாருங்க இப்ப வந்து இந்த அக்கா நல்லா நம்மள எல்லாம் சிக்க வச்சு விட்டுட்டாங்க. எங்க அம்மாவே இந்த பக்கம் வரக்கூடாதுன்னு சொன்னாங்க, நீங்க எதுக்குக்கா இந்த பக்கம் கூட்டிட்டு வந்தீங்க? இங்க பாருங்க என்னென்னமோ சத்தமெல்லாம் கேக்குது. ஏ ஆமா சின்ன புள்ள, எனக்கு தான் அந்த சத்தம் கேட்டுச்சு. ஆனாலும் நம்ம அன்னைக்கு வந்தப்பல எந்த சத்தமும் கேட்கலையேடி.
ஏ அன்னைக்கு எதை கேட்கலன்னா அது ஏதாச்சும் ரெஸ்ட் எடுக்க போயிருக்கும். எல்லா நாளும் ஒரே மாதிரி இருக்குமாடி? பாருடி, நம்ம வந்தா கூட தெரியாது. இந்த பிள்ளைங்களை வேற கூட்டிட்டு வந்திருக்கிறோம். சீதாக்காவுக்கு மலர் அக்காவுக்கு தெரிஞ்சா நம்மள ஒரு வழி பண்ணிடுவாங்க. பேசாம இவங்களெல்லாம் திருப்பி கூட்டிட்டு போயிடலாம் அந்த பக்கம் வா.
ஏ அப்படி திரும்பி கூட்டிட்டு போக முடியாதுடி, இதை தாண்டி தாண்டி போயாகணும்.
என்னடி உளறிட்டு இருக்கிற நீயே?
ஆமா சின்ன புள்ள, எனக்கு திரும்பி போறதுக்கு வழி தெரியாதுடி.
ஏ என்னடி சொல்ற, வழி தெரியாதா?
ஏ ஆமா சின்ன புள்ள, இந்த இடத்துல இருந்து எனக்கு வந்த வழி தெரியாதுடி, மறந்துரும். நான் எப்பவுமே அந்த மாதிரி போனதே இல்லையா. அன்னைக்கு ஒரு வாட்டி தானே வந்தோம். பாரு, இந்த நேரம் அந்த ரோடு பிடிச்சோம்னு போயிடலாண்டி. அந்த ரோடு போற வரைக்கும் தாண்டி கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு வாங்கடி. இந்த பக்கம் மெயின் ரோடு டச் பண்ணிட்டோம்னா அப்புறம் எந்த பயமும் இருக்காது. என்ன நிலாக்கா நீங்க இப்படி பண்ணிட்டீங்க? நாங்க வேற உங்களை நம்பி வந்தோம், எங்களை இப்படி மாட்டி விட்டுட்டீங்களேக்கா. ஏ அதெல்லாம் ஒண்ணும் இல்ல பிள்ளைங்களா, அதெல்லாம் பயப்படாதீங்க. அது சும்மா நம்ம கிட்ட விளையாடுதே, வாங்க போலாம் நம்ம.
ஏ என்னடி உனக்கு மூளைகையில குழம்பிருச்சா? அது எதுக்குடி நம்ம கூட விளையாடுது? இவ என்னடி இப்படி பெணாத்திட்டு இருக்கிறா?
நீ சின்ன புள்ள கம்முன்னு இருடி, இந்த பிள்ளைங்க முன்னாடி என்ன டேமேஜ் பண்ணிடாதடி. எனக்கே கொஞ்சம் பயமா தான் இருக்குது. நானே அதை இதையும் சொல்லி சமாளிச்சுட்டு வந்துட்டு இருக்கிறேன். சீக்கிரமா இந்த இடத்த விட்டு போயிடலாம்.
ஏ பிள்ளைங்களா, அந்த பக்கம் திரும்பி பார்க்காம வாங்க.
ஏன் சின்ன புள்ளக்கா?
ஏன் அந்த வீட்டில் யாருமே இல்லை, அந்த வீடு ரொம்ப நாளாக பூட்டியே கிடக்குது.
என்னது ரொம்ப நாளா பூட்டி கிடக்குதா? எத்தனை நாளாக்கா? ஆனா பார்த்தா அப்படி தெரியலையாக்கா, கொஞ்சம் எல்லாம் சுத்தமா இருக்கிற மாதிரி இருக்குது.
ஏ இல்லை சோனி, இந்த வீட்டில் தான் யாரும் ஆவியை சுற்றிட்டு இருக்கிறாங்களாமா, அதனால தான் இந்த பக்கம் யாரையும் வரக்கூடாதுன்னு சொல்கிறாங்க.
அப்ப என்னக்கா அந்த ஆவிதான் இந்த வீட்டையெல்லாம் கொஞ்சம் சுத்தமா எல்லாம் வச்சிருக்குதா என்ன?
அது என்னமோ சோனி எனக்கும் தெரியல, ஆனால் இப்போ பார்த்தா அப்படிதான் நினைக்கிறேன். அதுகளே எல்லாம் சுத்தம் பண்ணிக்குமோ என்னமோ. இதுக்குள்ளே இருந்தவங்கெல்லாம் இதான் எங்கள் பக்கத்தில் ஒரு கிணறு இருக்குது, அதில் தான் அந்த ஒரு புள்ள உளுந்து செத்து போச்சாமா. அதனால அதுக்கப்புறம் இந்த வீட்டில் யாருமே இல்லை, இந்த வீடு தோட்டம் மேலே பூட்டி வச்சுட்டு போயிட்டாங்க அவங்க.
ஐயோ என்ன சின்ன புள்ளக்கா சொல்றீங்க? நான் வேற பாருங்க சாப்பாடெல்லாம் வேற கொண்டு வந்தேன். ஐயோ என்னக்கா நீங்க முதல்ல சொல்லிருக்கலாம்லக்கா.
ஏமா ஏன் சாப்பாடு தானே கொண்டு வந்த, அதுக்கு என்ன?
ஐயோ என்னக்கா நீங்க, நான் வேற கறி குழம்பு தாக்கா எடுத்துட்டு வந்தேன். இந்த சோனி தான் கறி குழம்பு எடுத்துட்டு போய் தோட்டத்துல சாப்பிடலாம்னு சொன்னனால நானும் கறி குழம்பு எடுத்து ஊத்திட்டு வந்துட்டேக்கா. சரி சரி விடுமாய்யா, பரவாயில்ல, வா நாம இங்கிருந்து சீக்கிரமா போயிடலாம். ஐயோ நல்ல மத்தியான நேரம் ஆகி போச்சு, மணி பன்னெண்டாக போகுது. இந்த நேரத்தில் இந்த பக்கம் வந்துட்டு இருக்கிறோம்.
ஐயோ நிலா, என்னடி இந்த கிணத்துக்கிட்ட வந்ததுக்கு அப்புறம் இன்னும் சத்தம் ரொம்ப கேட்குது.
ஆமா சின்ன புள்ள, சத்தம் இந்த கிணத்து கிட்ட தாண்டி அதிகமா வருது. பேசாம மாயா நம்ம சாப்பாடு இங்கே வச்சுட்டு போயிடலாம் மாயா. இந்த பக்கம் நான் கேள்விப்பட்டுக்கிறேன், இந்த கிணத்துக்குள்ள விழுந்த புள்ள பசியோட இருந்தப்பதான் விழுந்துதாமா. அது இந்த பக்கம் யாராச்சும் போனாங்கன்னா அதனாலதான் துரத்திட்டே வருமாமா, சாப்பாடு கொடு சாப்பாடு கொடுன்ட்டு. பேசாம நம்ம இந்த கறி சோத்து இங்கே வச்சுட்டு போயிடலாம் ஐயா, இல்லாட்டி அப்புறம் நம்மளை போறதுக்கு ஏதாச்சும் தொல்லை பண்ணும். ஆ சரிக்கா. ஆனா எங்க அம்மா சாப்பாடு எங்கன்னு கேட்டா என்னக்கா சொல்றது? ஏ மாயா, அதெல்லாம் உங்க அம்மாட்ட சொல்லி சமாளிச்சுக்கலாம் மாயா. பேசாம இந்த கறி சோத்து இங்கே வச்சுட்டு போயிடலாம். இதுக்கு தான் நான் இந்த வழியிலேயே வர வேண்டாம்னு சொன்னேன், கேட்டீங்களா நீங்க? சரி சரி விடு மாயா, அதான் மெயின் ரோடு கிட்ட வந்துட்டோம்டி. இனி கொஞ்சம் தான், இந்த கிணறு தாண்டிட்டோம்னா போதும், அதுக்கப்புறம் எந்த பிரச்சனையும் இல்லை. ஏக்கா இந்த கிணத்துல விழுந்து செத்த புள்ள உண்மையிலேயே பசியோட தான் செத்துச்சா? அதனாலதான் இந்த பக்கம் யாரும் வரது இல்லையாக்கா? ஆமா மாயா, அந்த மாதிரி தான் எல்லாம் சொல்லி இருக்கிறாங்க, நானும் அப்படிதான் கேள்விப்பட்டுக்கிறேன். ஆனா நாங்க அன்னைக்கு சாப்பாடெல்லாம் எதுவும் கொண்டு வரலையா, அதனால ஒண்ணும் தெரியல இருக்குது, ஈஸியா போயிட்டோம். இன்னைக்கு இந்த கறி சோறு எடுத்துட்டு வரனாலதான் நம்மள இந்த மாதிரி சத்தம் கொடுக்குதுன்னு நினைக்கிறேன், வேற ஒண்ணும் இருக்காது. எனக்கு வேற கறி சாப்பாடு தான் கொண்டு வரான்னு தெரியலையா, அதனாலதான் நான் பாட்டு கூட்டிட்டு வந்துட்டேன். ஏக்கா அந்த புள்ள உண்மையிலேயே தற்கொலை தான் பண்ணிக்கிட்டா, இல்லாட்டி யாராச்சும் கொன்னு போட்டாங்களாக்கா? அதை பத்தி உங்களுக்கு தெரியுமா? அதெல்லாம் ஒண்ணும் தெரியல சோனி. ஆனா இந்த கிணத்துக்குள்ள விழுந்து ஒரு புள்ள செத்து போச்சுன்னு மட்டும் தான் எனக்கு தெரியும், எனக்கு வேற எல்லாம் ஒண்ணும் தெரியாது. வேணா சின்ன பிள்ளை கேட்டு பாரு, அவளுக்கு தெரியுமே என்னமோ.
ஏ எனக்கு என்னடி தெரியும், எனக்கெல்லாம் ஒன்றும் தெரியாது, நீ தான் பெருசா என்னமோ தெரிஞ்சவங்களாட்ட எங்களையெல்லாம் கூட்டிகிட்டு வந்துட்டு எனக்கு கேளுங்கிற. ஏ இவ பேச்சு கேட்டு இங்க கிணத்துக்கிட்டே நின்றுட்டு இருக்காதீங்க, சீக்கிரம் வாங்க போகலாம்.
சின்ன புள்ளக்கா ஏதோ நம்மள தாண்டி போன மாதிரி தெரிஞ்சதுக்கா. உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சதா?
ஏ ஆமா பூமாரி, ஏதோ நம்மள கிராஸ் பண்ண மாதிரி இருந்தது. ஏ நீலா, இங்கே நின்று மீட்டிங் போட்டுட்டு இருக்காதடி, சீக்கிரம் வாடி போலாம்.
எனக்கு சோறு வேணும், கறி குழம்பு வேணும். ஏ மாயா, என்னடி சாப்பாடு கேக்குது? அந்த சத்தம் உனக்கு கேட்டுச்சா? பேசாம கறி சாப்பாடு வச்சுட்டு வாடி போயிடலாம். ஆ சரி சோனி. இத கறி சோறு வச்சுட்டோம், இனி எங்களை போறதுக்கு வழி விடுங்க. எங்களை பயப்படுறதுக்கெல்லாம் முயற்சி பண்ணாதீங்க, நாங்க அதுக்கெல்லாம் பயப்படவே மாட்டோம் சரியா? இத பசிக்குது சொன்னீங்களா, உங்களுக்கு சாப்பாடு வச்சிருக்கிறோம், எடுத்துக்கோங்க. நாங்க கிளம்புறோம்.
ஏ என்னடி நீலா லூசாடி, நீ ஆவி கிட்ட போய் பேசிட்டு இருக்கிற? சீக்கிரம் வாங்க ஓடிடலாம். மாயா சோனி வாங்க போலாம், பூமாரி வா போலாம். இவ இப்படியே தனியா நின்று பேசிட்டு கிடக்கட்டும், நம்ம போலாம் வாங்க.
ஐ சோறு கிடைச்சிருக்குது. என்னக்கா சாப்பாடு தன்னை போல நகர்த்து போகுதுக்கா.
ஏ சோனி, நீ நிலா கூட சேர்ந்து என்ன பண்ணிட்டு இருக்கிற? வா போலாம்.
ஏ சின்ன புள்ள, அங்க வாரடி, கருப்பா என்னமோ போகுதுடி, சாப்பாடு கூட இழுத்துட்டே போகுது. ஏ சோனி மாயா ஓடி வாங்கடி, திரும்பி பார்க்காம ஓடிடலாம், சீக்கிரம் வாங்க பிள்ளைங்களா வாங்க. ஏ மாயா சோனி பூமாரி, உங்ககிட்ட எப்ப சொல்லிட்டு வந்தது? ஏன்டி இவ்வளவு நேரம் கழிச்சு வந்திருக்கிறீங்க? அம்மா அது வந்துமா, அது வந்து ஏ ஏன் சோனி இப்படி மூச்சு வாங்குறீங்க? ஏன் இப்படி ஓடி வந்தீங்க? ஏன் இந்த நிலா சின்ன புள்ளி வேற கூட வந்திருக்காங்க, இவங்க கிட்ட நான் சொல்லவே இல்லையே. அம்மா எங்க போயிட்டு வரீங்க? ஏன் இப்படி பதட்டமா இருக்கிறீங்க, என்னமோ பேய் எறிஞ்ச மாதிரி? தெரியுமா, அது வந்து இந்த சின்ன புள்ள அக்கா தான் தெரியுமா, எங்களை இந்த குறுக்கா வழியில கூட்டிட்டு வந்துட்டாங்க. அந்த வழியில வந்தப்ப என்னென்னமோ சத்தமெல்லாம் கேட்டுச்சு தெரியுமா, அதனாலதான் இப்படி இருக்கிறோம். அங்கிருந்து அப்படியே ஓடி வந்தோமா, அதுதான் ரொம்ப மூச்சு வாங்குது தெரியுமா. எனது சின்ன புள்ளையா? ஏன் சின்ன புள்ள அந்த பக்கமெல்லாம் நாங்க போக கூடாதுன்னு அன்னைக்கு உங்களுக்கு சொன்னேன்ல, பத்தாத புள்ளைங்களை வேற அந்த வழியில கூட்டிட்டு வந்திருக்கிறீங்க.
அக்கா அது வந்து நானும் போக வேண்டாம் தாக்கா சொன்னேன். இந்த நீலாதாக்கா என் பேச்சு கேட்காம பெரிய விளையாட்டு அந்த பக்கம் எல்லாத்தையும் கூட்டிட்டு வந்தாக்கா.
ஏன் இல்ல உங்களுக்கு எத்தனை வாட்டி பட்டாலும் புத்தியே வராதா? அன்னைக்கு தான் அப்படி போய் அங்க அந்த பங்களாக்குள்ள மாட்டிக்கிட்டீங்க. திரும்பவும் போய் அந்த வழியில போய் போயிருக்கிறீங்க. பத்தாதுக்கு இந்த பிள்ளைங்களை வேற கூட்டிட்டு போயிருக்கிறேன். ஏன் இல்ல அன்னைக்கு நான் அப்படி போக கூடாதுன்னு சொல்லியிருக்கிறேன்ல. ஏன் பிள்ளைங்களா உங்களுக்கு நான் ரோட்ல தானே நேரமானாலும் பரவாயில்லன்னு வர சொன்னேன். வரும்போது கூட சொன்னால. பத்தாதுக்கு நல்ல உச்சி வெயில போயிருக்கிறீங்க, அங்க வேற அது இதுன்னு ஏதோ ஏதோ சுத்தி கிடக்குதுன்னு சொல்றாங்க. வயசு பிள்ளைங்களை இப்படி கூட்டிட்டு போயிருக்கிறியா நீலா நீயே? அக்கா அன்னைக்கு நாங்க போனப்போ ஒன்றும் பெருசா தெரியலக்கா, அதனாலதாக்கா நானும் தைரியமா கூட்டிட்டு வந்தேன். ஆனா இன்னைக்கு ஏதோ கொஞ்சம் சத்தம் கேட்டுச்சு, அது வேற சாப்பாடு வேற ஏதோ கேட்டுச்சுக்கா, அந்த பிள்ளைங்க சோறு வேற கொண்டு வந்தாங்களாட்டுக்குது, அதனாலதாக்கா அந்த மாதிரி ஆயிருச்சு. இல்லாட்டி நாங்க வாட்டுக்கு கம்முன்னு அப்படியே வந்திருப்போம். ஏண்டி உங்களுக்கு அந்த கதையே தெரியாதாண்டி, ஏண்டி இப்படி பண்றீங்க? அதுதான் அடிக்கடி ஊருக்குள்ள பேசிட்டு தான் இருக்கிறாங்க, அந்த தரத்துலயே யார் போகாதீங்க. அது என்ன ஏமாய்யா நீ ஏதோ கறி சாப்பாடு ஏதாவது போட்டு கொண்டு வந்தியா குழம்பு ஊத்தி? ஆமாமா, இந்த சோனி தாமா கறி குழம்பு எடுத்துட்டு போலான்னு சொன்னாலா, நானும் அதனால கறி குழம்பு தாமா ஊத்தி சாப்பாடு எடுத்துட்டு வந்துட்டு இருந்தேன். ஐயோ கறி குழம்பு ஊத்திக்கிட்டா வந்தீங்க? அம்மா சோறு எங்க அங்கேயே வச்சுட்டு வந்துட்டீங்களா எங்க?
ஆமாமா, அந்த கிணத்து கிட்ட வந்தப்போ அங்க சாப்பாடு வேணும் பசிக்குதுன்னு ஒரு குரல் கேட்டுச்சுமா. அதனால நிலாக்காவும் எல்லாரும் சாப்பாடு அங்கேயே வச்சுட்டு போயிடலாம்னு சொன்னாங்களா, அதனால நாங்களும் அங்கேயே கூடையோட அப்படியே வச்சுட்டு வந்துட்டோமா. ஐயோ, இந்த பிள்ளைங்களை வச்சு நான் என்னதான் பண்ணுவேன்னு தெரியல. உங்க அப்பனுக்கு தெரிஞ்சு அவ்வளவு என்ன கொன்னே போட்டுருவான். ஏன் பிள்ளைங்களா இப்படி பண்றீங்க? நல்ல வேளை சாப்பாடு எடுத்துட்டு வந்தனால அதை அப்படியே அங்க வச்சுட்டு வந்தனால தப்பிச்சீங்க. இல்லாட்டி அப்படியே ம், அதெல்லாம் வந்துரும்டி. ஏன்டி உங்களுக்கு சொன்னா புரியவே மாட்டேங்குது? அந்த புள்ள வேற வயசு புள்ள தாண்டி உளுந்து அந்த கிணத்துல செத்து இருக்குது. அது ஏதோ பசியோட செத்துச்சாமா. அது எங்க போனாலும் சோறு சோறுன்னு கேட்டுட்டே இருக்கும் அந்த வழியில. அதனாலதான் யாருமே அந்த பக்கம் போறதே இல்ல. சும்மா போனாலும் அப்படிதான் கேட்கும். நீங்க சோத்தோட வந்து உங்களை விடுமா? ஐயோ, நாளை பின்ன கூட்டிட்டு போய் பிள்ளைங்களுக்கெல்லாம் மந்திரிச்சு ஆளுக்கு ஒரு கயிறு கட்டி விடணும். சரி சரி, வாங்க உள்ள வாங்க, இங்கே நின்னுட்டு இருக்காதீங்க. ஓ, நான் என்னத்தை தான் பண்ணுவேன்னு தெரியலையே. சீதாக்கா, அப்படியே நீங்க பிள்ளைங்களுக்கு கயிறு கட்டுறப்போ எங்களுக்கு ஆளுக்கு ஒரு கயிறு மந்திரிச்சு கட்டி விடுக்கா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க ஃப்ரெண்ட்ஸ்.